வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Salem kovil தாமரை செல்வன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேலம் மாவட்டத்தில் கருங்கல்வாடியில் உள்ள அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா இரவு முழுவதும் நடந்துக்கிட்டே இருக்கிறது தான் நிகழ்ச்சி ஒரு நடந்துகிட்டு இருக்குது. இந்த நிகழ்ச்சி முதல் நாள் பங்குனி திருவிழாவில் அற்புதமான பார்த்திங்கன்னா லைட் செட்டிங்கோட அற்புதமான காட்சி அளித்துட்டு இருக்கிறாரு. இந்த கோயில் கோபுரமும் சரி, இருக்கிற பக்தர்கள் அனைவரும் வந்து அற்புதமான இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து இன்றைக்கி முதல் நாள் நிகழ்ச்சி என்ன அப்படி ஒரு நிகழ்ச்சி கேட்டிங்கன்னா பாறை நடுதல் விழா. இந்த பாறை நடுதல் விழா அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்கன்னா ஒரே கட்டத்தில் நடந்துகிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு கட்டத்திலே பார்த்திங்கன்னா சிறியவங்களிருந்து பெரியவங்க வரையும் பார்த்திங்கன்னா நடந்துகிட்டே இருப்பாங்க. இரவு முழுவதும் விடிய விடிய பார்த்திங்கன்னா இரவு முழுவதும் நடைபெற்றுட்டு இருக்குது இந்த நிகழ்ச்சியில். இந்த நிகழ்ச்சி நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு கோயில் பேர் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் கருங்கல்வாடி பெரிய கருமாரியம்மன் செல்லியம்மன் சொல்லக்கூடிய இந்த திருக்கோவிலில் இன்னி வெகு சிறப்பாக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னதானமும் நடைபெற்று வந்துட்டு இருக்குது இந்த கோயிலில். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சி நடந்துபட்டு நடைபெற்றிருக்குது அப்படின்றத இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தெய்வங்கள் வணங்கி கொண்டிருக்கும் Salem kovil.
ஐந்து வயது போல அறியாத பருவம் போலே பிஞ்சு மனம் ஆனே நடியம்மா, உன்னை பிரிய மனம் இல்லையடி அம்மா. ஐந்து வயது போல அறியாத பருவம் போல, ஐந்து வயது போல அறியாத பருவம் போல பிஞ்சு மனமானே நடி அம்மா, உனை பிரிய மனம் இல்லையடி அம்மா. ஐந்து வயது போல அறியாத பருவம் போல பிஞ்சு மனம் ஆனே நடி அம்மா, உனை பிரிய மனம் இல்லை அடி அம்மா.
பித்து பிடித்ததென்று பெத்தவர்கள் பேசுகின்றார், பித்து பிடித்ததென்று பெத்தவர்கள் பேசுகின்றார். சித்தம் மறந்தேனடி அம்மா, உனை சிறிது மனம் மறக்கவில்லை அம்மா.
ஐந்து வயது போல அறியாத பருவம் போல, ஐந்து வயது போல அறியாத பருவம் போல, பிஞ்சி மனமானேனடி அம்மா, உன்னை பிரிய மனம் இல்லையடி அம்மா.
அழைக்கும் தாயுமாகி அருளும் வாயுமாகி, அழைக்கும் தாயுமாகி அருளும் வாயுமாகி, அலைகடல் ஆனாயடி அம்மா, எனக்கு அவையாவும் மறக்கவில்லை அம்மா.
ஐந்து வயது போல அறியாத பருவம் போல, ஐந்து வயது போல அறியாத பருவம் போல, பிஞ்சு மனமானேனடி அம்மா, உன்னை பிரிய மனம் இல்லையடி அம்மா.
பாலுக்கு ஏங்கியலோ பச்சை குழந்தை போல, பாலுக்கு ஏங்கியலோ பச்சை குழந்தை போல, பக்தியில் அழுதேனடி அம்மா, பக்தியில் அழுதேனடி அம்மா, எனக்கு பக்க பலம் ஏது இல்லை அம்மா.
ஐந்து வயது போல அறியாத பருவம் போல, ஐந்து வயது போல அறியாத பருவம் போல, பிஞ்சி மனமானேனடி அம்மா, உன்னை பிரிய மனம் இல்லையடி அம்மா.
என்னை தான் நான் மறந்தேன், என் குற்றம் தான் மறந்தேன், என்னை தான் நான் மறந்தேன், என் குற்றம் தான் மறந்தேன். உன்னிலையில் ஆனே நடி அம்மா, உன்னிலையில் ஆனே நடி அம்மா, உன்னை இன்று ஒரு பொழுதும் இல்லை அம்மா.
ஐந்து வயது போல அறியாத பருவம் போல, ஐந்து வயது போல அறியாத பருவம் போல, பிஞ்சி மனமானேனடி அம்மா, உன்னை பிரிய மனம் இல்லையடி அம்மா.
ஐந்து வயது போல அறியாத பருவம் போல பிஞ்சி மனமானே நடி அம்மா, உனை பிரிய மனோ இல்லையடி அம்மா, உனை பிரிய மனோ இல்லையடி அம்மா, உனை பிரிய மனம் இல்லையடி அம்மா.
ஆதிபூதமொடு விண்ணாதி அண்டமோ மறை நான்கடி முடியுனியே. மன்னாதி பூதமொடு விண்ணாதி அண்டமோ மறை நான் அடிமுடியுனியே. அனலுனி புனலுனி ரவியுனி கடலுனி பல்லுயிர் குயிருனியே. பாதாதி பாதமு வேதாதி கேசமு பெற்றதோர் தாய் தந்தை நீயே. அம்மா எல்ல நல்ல தாயே பீடாரி அம்மா, பீடாரி அம்மா, அம்மா எங்கள் குல தாயே நீ தெய்வம் அம்மா. அம்மா தாயே தாயே அம்மா உமையே வாழ அம்மா மண்ணளந்து தாயே உனக்கு கோட்டை கட்டி, அம்மா கோட்டை கட்டி, அம்மா நீ மன்னர்களை தாயே நீ காவல் வைத்தா. அம்மா கோட்டை கட்டி ஏ தாயே தாயே அம்மா துஷ்டர்களை தாயே நீ மார்பீலந்தா, அம்மா மார்பீலந்தா, அம்மா துத்த நல்ல தாயே பீடாரி அம்மா, ஐயா மார்பீலந்தா.